வணக்கம் மக்களை, சற்று முன் அதிர்ச்சி தகவலுங்க. அதிரடியாக பார்த்தீங்கன்னா மீண்டும் அதிமுகவில் இணைஞ்சிருக்காருங்க ஓ பன்னீர்செல்வம். எடப்பாடி பழனிசாமி அவரோட இல்லத்தில் போய் சென்று கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. எனக்கு இந்த முக்கிய பொறுப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு உரிமையோட கேட்டிருக்கதாவும் தகவல்கள் வந்திருக்குங்க. என்ன பொறுப்பு அவருக்கு கொடுக்க போகிறாங்க, 2026 தேர்தல் ஜெயிச்சா ஏன் அதிரடியாக இப்போ கட்சியில் இணைஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, சமீபத்தில் பார்த்துருப்பீங்க ஒரு பரபரப்பான செய்தி. செங்கோட்டையனை அதிரடியாக கட்சியிலிருந்து தூக்கியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதாவது என்ன சொன்னாங்கன்னா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலாலாம் மீண்டும் ஒன்று இணையணும்னு சொல்லிட்டு ஒரு கருத்தில் அவர் சொன்னார். எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு 10 நாள் கெடு விதிச்சார். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் தூக்கத்தை இல்லாமல் எனக்கு இந்த கட்சியில் பொறுப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு உரிமையோடு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து கட்சியில் இணைஞ்சிருக்காருங்க ஓ பன்னீர்செல்வம். அதுவும் 2026 தேர்தலில் ஜெயிச்சா அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காருங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ச்சியான விஷயம்னு சொல்லாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதிமுகவில் முன்னாள் முதலமைச்சர்னு சொல்லாங்க ஓ பன்னீர்செல்வம். எடப்பாடி பழனிசாமி ரீசெண்டாக தான் வந்தார். இப்போ முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிற்கிறாரு. துணை முதலமைச்சராச்சு எனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்டிருக்காரு. ஓகேன்னு அவர் சொல்லியிருக்கிறதுனால 2026 தேர்தலில் வெற்றி பெற்றார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராகவும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் துணை முதலமைச்சராகவும் தொடருவார் சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. கண்டிப்பாக அது வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயங்க. ஏன்னா அதிமுகவுக்கு இது ஒரு பின்னடைவுன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போது செங்கோட்டையனை கட்சியை விட்டு தூக்கிட்டீங்க, ஆனால் ஓ பன்னீர்செல்வத்தை சேர்த்துருக்கீங்க. ஈரோடு ஒரு கிட்டத்தட்ட ஒரு கண்ட்ரோலில் வச்சுட்டு இருக்கவர் செங்கோட்டையன் ஒரு மூத்த தலைவர். எம்ஜிஆர் இந்த காலத்தில் எம்எல்ஏக்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 எம்எல்ஏக்கள் இருந்திருக்காரு அவர். அந்த மாதிரி ஒரு மூத்த தலைவரை கட்சியிலேருந்து தூக்கினா கண்டிப்பாக அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவு. ஓ பன்னீர்செல்வம் சேர்ந்துருக்குது ஒரு பக்கம் ஒரு நல்லதுன்னு சொல்லாங்க. கண்டிப்பாக ஓ பன்னீர்செல்வம் சேர்ந்து திமுக ஒரு பின்னடைவாக இருக்கலாம். ஏன்னா ஓட்டுகள் வரும், சொல்ல முடியாதுங்க. ஓ பன்னீர்செல்வம் வந்திருக்காருன்னா மீண்டும் செங்கோட்டையனை கட்சியில் இணைக்கலாம். அப்புறம் டிடிவி தினகரன், சசிகலா இவங்களாம் சேரலாம். சேர்ந்தவொன்னு அதிமுக வலுவாகவும் 2026 தேர்தல் ஒரு பெரிய பெரிய ஒரு எதிர்பார்ப்பு அதிமுக மேலே இருக்குது. அது பூர்த்தி செய்யுமான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கணுங்க. ஏன்னா 2026 தேர்தல் இன்னும் வரத்துக்கு ஒரு 6 மாதம் தான் இருக்குது. 6 மாதத்துக்குள்ளே என்னென்ன நடக்கணுமோ எல்லாமே நடந்தால் மட்டும்தான் அந்தந்த கட்சி அரசியல் பணி சொல்லிட்டு இறங்கி செய்யணும். தேர்தல் பணி சொல்லிட்டு இறங்கி செஞ்சால் மட்டும்தான் 2026 தேர்தல் வெற்றி அது யாருக்கு கிடைக்குன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், 2026 தேர்தல் வெற்றி யாருக்கு? முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மீண்டும் வருவாரா, இல்லை எடப்பாடி பழனிசாமியோ, அப்புறம் நம்ம நான் தமிழர் சீமான் அவர்களா, இல்லை நடிகர் விஜய் அவர்களா? உங்களோட கருத்துக்கள் என்ன, உங்கள் ஓட்டு யாருக்கு என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற தினசரி நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மறக்காமல் 2026 தேர்தல் வெற்றி யாருக்கு, உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போடுங்க. கண்டிப்பாக நான் கருத்து கணிப்பு இன்னும் 2 நாள் வெளியிடுறேன். நன்றி, வணக்கம்.